பிளவுஸில் சூப்பர் டிப்ஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஃபிட்டாக நம்ம ப்ளவுஸ் தைப்போம். ஆனால் அந்த ஃபிட்டாக நம்ம ப்ளவுஸ் தைச்சாலுமே சில பேர்த்துக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் நேரத்துலேயே அந்த ஷோல்டர்லேருந்து எல்லாமே ஜஸ்ட்டு கீழே இறங்குற மாதிரி காட்டும். ஸோ அது எதனால் வருது, அதை எப்படி நம்ம கரெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த டிப்ஸில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எப்பயுமே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, டாட் பிடிக்கும் போது கரெக்டாக நீங்கள் ஃபோர் டாட் போடுங்க. இந்த ஃபோர் டாட்டுமே நீங்கள் போடும்போது என்ன ஆகும்னா, ஒரு நல்ல ஃப்ளெக்சிபிள் கொடுக்கும். ரெண்டாவது உங்களுக்கு கப் சைஸு நல்லா ஸ்ட்ராங் கொடுக்கறதுக்காக தான் இந்த நம்ம ஃபோர்த்து டாட் போடுறது. கம்பல்சரி இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி படிமான தையல் போடுங்க. ஸோ இந்த படிமான தையலையும் இந்த ஃபோர்த்து டாட்டையும் நான் போட்டுட்டேன். இதனால் அடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இன்னொன்று வந்து சூப்பர் டிப்ஸுங்க இதுதான். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணுவோம். ஸோ ஆனால் இந்த மாதிரி வந்து டாட் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ எப்பயுமே வந்து ரைட்டில் என்ன டாட் வந்து மெஷர் எடுக்கிறோமோ, ஸோ லெஃப்ட் சைடும் நம்ம எடுக்கணும். இந்த டாட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஈவனாக போய் ஜாயிண்ட் ஆகணும். இதுக்கு இடையில இந்த டாட்டு இப்படி இருக்கிற இடத்துல இன்னொரு டாட்டு மேலேயும் இந்த டாட்டு கீழேயும் இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அன்ஈவனாக தான் இருக்கும். ஸோ கப்பு வந்து கரெக்டாக உட்காராது, ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுக்காது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பட்டிக்கு பட்டி சேம் ஒரே மாதிரியாக கொடுக்கணும். இது இந்த மாதிரி எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுடைய டாட் வந்து ஃப்ளெக்சிபிளாக சூப்பராக இருக்கும். அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பிகினர்ஸ் இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபோர்த்து டாட் எதுக்காக போடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபோர்த்து டாட் போடும்போது இது வந்து நம்ம ஃபேஷனுக்காக நம்ம போட கிடையாது. இந்த இந்த ஃபோர்த்து டாட் போடுறது மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாகவே இருக்கும். ஸோ அதனால் எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய டாட் வந்து ஃப்ளெக்சிபிளாக சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் பேஜ் மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. Thank you.